சொல்லுங்க ஆத்தா, என் மவளுக்கு எத்தனையோ இடத்துல வைத்தியம் பார்த்துட்டேன் பாடாம அசையாம புத்தி சுவாதி இல்லாம இருக்கா நீதான் அவளை ஒரு மனுஷியா மாத்தி காட்டணும் உலக அமைதிக்காக இங்க எல்லா சக்திகளும் ஒன்னா சேர்ந்து ஒரு வேள்வி நடத்துறோம் அதுக்காக தான் இங்க எல்லா சக்திகளும் சேர்ந்து வந்திருக்காங்க உன் மக உடம்புல அந்த ஆத்தாலே இறங்க வச்சு அவளை ஒரு நல்ல மனுஷியா மாத்தி காட்டுற அந்த ஆத்தா வருவாளா அவ வருவா மருவத்தூரோம் சக்தி மகமாயி கருமாறி உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாக்காளி கொல்லூரு மூகாம்பா கேதாரம் மாயவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் திருக்கடவூர் அபிராமி சிதம்பரத்தில் சிவகாமி சுந்தேரி தாரதாம்பா திருவாரூர் அமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனதாம்பா கவுடாம்பா சிவகாணி நவகாணி திரு ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சானி ராத்தாயி ஹைராணி தாமதி திருவானை காவாடும் மகிழந்தின் சரி திருந்தாதோ நீ Oh, my okay,